பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு உங்களை பிடித்திருக்கும் பீடைகளையும் தரித்திரத்தையும் கந்திருஷ்டியும் போக்கும் ஒரு மகா பிரசித்தி பெற்ற ஒரு பரிகாரத்தை பற்றி தான் உங்களுக்கு நான் சொல்லணும்னு இருக்கிறேன். நிறைய பேர் ரொம்பவே கஷ்டத்தில் இருக்கிறாங்க, ரொம்ப பிரச்சனையில் இருக்கிறாங்க, ரொம்ப வேதனையில் இருக்கிறாங்க, ரொம்பவே வந்து தேடி அலைந்து ஓடி எனக்கு எந்த ஒரு பரிகாரமும் சரியில்லை அப்படின்னு மாதிரி சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒரே ஒரு சின்ன விஷயந்தான், உங்கள் மனசை நீங்கள் வந்து சரியாக படுத்திட்டீங்க அப்படின்னா வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, என்ன வேண்டுறீங்களோ, என்ன வந்து அடையணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அனைத்தையும் சரிப்படுத்தக்கூடிய ஒரு ரகசியம். நான் வந்து காளி கோயிலை போய் பார்த்துட்டேன், நான் சிவனை போய் பார்த்துட்டேன், நான் என்னுடைய குலதெய்வ கோயிலை வந்து நான் டெய்லி டச் பண்ணிருக்கிறேன், நான் உப்பு வச்சு வேண்டியிருக்கிறேன், நான் எலுமிச்சம்பழத்தை வச்சு வேண்டியிருக்கிறேன், நான் வந்து அருக்கம்புல் வச்சு வேண்டியிருக்கிறேன், நான் வெற்றிலை வச்சு வேண்டியிருக்கிறேன், நான் வந்து கருங்காலியுடைய மாலையை வந்து போட்டிருக்கிறேன். நிறைய வந்து எண்ணத்தோடு நிறைய பேர் வேண்டின்னு இருக்கிறாங்க. ஒரே ஒரு சிம்பிளான விஷயம், உண்ணும் உணவு உடல் மட்டும் சேரும், எண்ணும் எண்ணம் எங்கும் சேரும். உங்களுடைய உணவு, உங்களுடைய பழக்க வழக்கங்கள், நீங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக என்னென்னலாம் நீங்கள் திட்டங்கள் வகுத்து இருக்கிற அந்த திட்டங்கள் எல்லாமே சரி செய்யணும் அப்படின்னு மாதிரி தான் இந்த எளிமையான பரிகாரத்தை நான் உங்களுக்கு போடுறேன். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. இதை நிறைய பேர் யூஸ் பண்ணலாம், ஆண் பெண் யாராக இருக்கட்டுங்க, அனைத்தையும் ஒரு சக்ஸஸ் ஆக்கக்கூடிய ஒரு பரிகாரம். நீங்கள் வந்து நிறைய வந்து தேடி இருப்பீங்க, செஞ்சிருப்பீங்க, நிறைய பார்த்துருப்பீங்க. எல்லாமே வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் வந்து ப்ராசஸ் ஆகுது. ஏன் அப்படின்னா நம்ம உடலில் இருக்கிற வந்து நெகட்டிவ் எனர்ஜி வந்து ப்ராசஸ் அதிகமாகுது, பாசிட்டிவ் எனர்ஜி கம்மியாகுது. இந்த பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாகும் போது தான் வந்து நீங்கள் வந்து வேண்டுவதோ இல்லை வந்து செய்வதோ நீங்கள் வந்து சொல்வதோ இல்லை நீங்கள் பார்ப்பதோ எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்குரிய காரணம் என்னென்னா பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நிறைய ஆகும்போது மட்டுமே. நெகட்டிவ் எனர்ஜி வந்து கம்மியாக இருக்கும்போது பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாகும், பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கம்மியாக இருக்கும்போது நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாகிடுச்சு அப்படின்னா வந்து எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று மிங்கிளாகி ஒரு பெரிய வந்து மனக்குழப்பத்தையும் மன வேதனையும் கஷ்டத்தையும் தருகிறது. நான் வந்து அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவேன். நிறைய பேர் என்ன கேட்குறாங்க, சாமி நீங்கள் வந்து நிறைய வந்து வீடியோ முன்னெல்லாம் போட்டீங்க, இப்போ ஏன் நிறைய வீடியோ போடல அப்படின்னா, நான் வந்து என்னென்னா ஒவ்வொரு டைம் வந்து ஒரு ஒரு விஷயத்தை வந்து எடுக்கிறேன் அப்படின்போது அது ஒரு சிலருக்கு வந்து சொல்லுவேன். அதை வந்து அவங்க ப்ராசஸ் பண்ணிவிட்டு அதை வந்து கொஞ்சம் சக்ஸஸ் ஆகும்போது அப்படி மட்டும்தான் இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு ஒரு ப்ராசஸில் இருக்கிறேன். ஏன்னா நிறைய பேருடைய எண்ண அலைகள் வேறு விதமாக இருக்குது. வாழ்க்கையில் நான் எப்படியாவது வெளியே வருவேனா அப்படி மாதிரி ஒரு ஏக்கத்தில் இருக்கிறாங்க. அனைத்தையும் ஒரு சக்ஸஸ் ஆக்கணும், நிறைய பேருடைய வாழ்க்கை வந்து ஃபஸ்ட்டு உடைய ப்ராசஸ் என்னென்னா கந்திஷ்டின்னு தான் சொல்லுவேன். அடுத்தது வந்து தரித்திரம், உங்களை பிடித்த வந்து தரித்திர பீடைன்னு தான் சொல்லணும். அனைத்தையும் நீக்கும். கல்லடி பட்டாலும் பண்ணால் வந்து கண்ணடி படக்கூடாது அப்படி மாதிரி ஒரு ப்ராசஸ் இருக்கிறோம். அது ஏழையாக இருக்கட்டும் பணக்காரராக இருக்கட்டும், நீங்கள் நினைப்பீங்க என் தொழில் நல்லா போச்சு, நான் நல்லா வேலைக்கு தான் போனேன், நான் என் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாத தான் இருந்தது, அன்றைக்கி நான் வந்து என்னென்னா அப்படி சின்ன பண்ணமாயிட்டேன், குடும்ப பிரச்சனை இருக்கிறேன், வேலை பிரச்சனை இருக்கிறேன், பண பிரச்சனை இருக்கிறேன், கடன் பிரச்சனை இருக்கிறேன், பிரச்சனை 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 பிரச்சனை. இது ஃபஸ்ட்டு ப்ராசஸே கண் திருஷ்டி. நான் நிறைய பரிகாரத்தெலாம் பண்ணி பார்த்துருக்கிறேன், நிறைய யாகத்தை நடத்தி பார்த்துருக்கிறேன், நிறைய வந்து என் வீட்டில் வந்து பூஜை புரஸ்காரம்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கிறேன், நிறைய பேர் கூட்டின்னு வந்து எதோ செஞ்சு பார்த்துட்டு எதுவுமே என்னை விட்டு விலகலை. நான் இந்த கஷ்டத்தில் தான் இருக்கிறேன், நான் இந்த கர்ம வினையில் தான் இருக்கிறேன், நான் அந்த ஊழ்வினையில் தான் இருக்கிறேன். எனக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் வந்து பக்காவான ஒரு சொல்யூஷன் இருக்குமா, பவர்ஃபுல்லான ஒரு சொல்யூஷன் இருக்குமா அப்படின்னு மாதிரி. அதுதாங்க என்னுடைய கனவு எல்லாமே. என்னென்னா எப்படியாவது வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருக்கணும், சுபிட்சமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், சந்தோஷமாக சக்ஸஸாக இருக்கணும் அப்படின்னு மாதிரி நிறைய வந்து ஒரு ப்ராசஸை இந்த லைஃப் சக்ஸஸ் தெரப்பியில் வந்து நிறைய சொல்லியிருக்கிறேன். நீங்கள் போய் அதை செக் பண்ணிங்கன்னா தெரியும். 786 நோட்டை பற்றி சொல்லியிருக்கிறேன், வெற்றி வேரை பற்றி சொல்லியிருக்கிறேன், உப்பு பற்றி சொல்லியிருக்கிறேன், மஞ்சளை பற்றி சொல்லியிருக்கிறேன், லவங்கப்பூ லவங்கப்பட்டி பற்றி சொல்லியிருக்கிறேன், வெற்றி தரும் வெற்றிலை பற்றி சொல்லியிருக்கிறேன், அருக்கம்புலை பற்றி சொல்லியிருக்கிறேன். இப்போ தாங்க வந்து நடிகர்லாம் போட்டாங்கன்னு வந்து கருங்காலி மாலை வந்து இந்த கோயில் அந்த கோயில் சொன்னாங்க. அப்பயே வந்து கருங்காலி கட்டி வீட்டில் வைங்க, ஏன்னா கோயிலில் வந்து கருங்காலியுடைய கருவறையில் வச்சுருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறேன். எப்பயுமே உண்மைக்கு வந்து மவுஸ் கொஞ்சம் கம்மி தான், பொய்க்கு வந்து பெரிய ஒரு ப்ராசஸ் ஆகும். ஆனால் அது வந்து சீக்கிரம் வந்து நிறுத்தப்படும். இது எப்பயுமே வந்து ஸ்லோ போனாலும் அது வந்து பக்காவாக ரீச் ஆகும். கந்திஷ்டியாக இருக்குது, நான் என்ன செய்யணும்? நம்ம ஆளுங்கன்னா என்ன பண்ண, ஒரு வரமுறை வச்சுருக்கிறாங்க. 3 வேளை தான் சாப்பிட்ணும், நைட்டில் தான் தூங்கணும், பகலில் தான் அப்படி குளிக்கணும் அப்படின்னு மாதிரிலாம் ஒரு ப்ராசஸ் வச்சுருப்பாங்க. அப்படிலாம் இல்லை. நம்ம ஹியூமன் பாடி பொறுத்தளவுக்கு அந்த 70% வந்து நீரால் அமைக்கப்பட்டது. இது மாதிரி நீங்கள் தண்ணீர் ஊற்றுனீங்க அப்படின்னா வந்து அப்படியே வந்து புத்துணர்ச்சியாக இருக்கும், புது செல்கள் உருவாக்கப்படும், சூப்பராக சுபிட்சமாக இருப்பீங்க. நிறைய பேருக்கு இன்றைக்கி தூக்கம் வரதில்லை, கனவு காண்றாங்களோ ஐயா தப்பு தப்பாக கனவு காண்றாங்க. ஏதாவது வந்து ப்ராசஸ் வந்து சீக்கிரம் கிடைச்சிருமா, ஏதாவது வந்து ஒரே ஒரு விஷயங்க, யாரையும் யாரையும் நீங்கள் ஏமாற்றாதீங்க. யூனிவர்சல் பக்கா வேலை செஞ்சுட்டு இருக்குது. நீங்கள் நினைக்கலாம் அது யாருக்கும் தெரியாது, நம்ம ஏமாற்றின்னு இருக்கிறோம், நமக்கு அவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு இல்லை, எல்லாமே கேட்டுன்னு இருக்குது. நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு எல்லாமே உங்களுக்கு வந்து ப்ராசஸ் ஆகினே இருக்குது. நீங்கள் சொல்லும் வார்த்தை, செய்யும் செயல், பார்க்கும் பார்வை எல்லாமே ஒரு பக்க ப்ராசஸ் இருக்கும். சரி, ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். நீங்கள் குளிக்கிற டைமில் நீங்கள் டெய்லி 2 வேளை குடித்தா நல்லாயிருக்கும், சூப்பராக இருப்பீங்க. என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரே ஒரு இப்படி கல் உப்பு போடுங்க, வேப்பிலை, பன்னீர், மஞ்சள், வன்னி இலை, கருங்காலி சம்பளம் எல்லாம் ஜூஸ் ஆக்கிங்க, இந்த தண்ணியில் போட்டுருங்க, குளிச்சிடுங்க, போங்க, அது பார்த்துக்கு போகுது. இது காலையிலையும் குளிக்கலாம், சாயந்தரம் படுக்க போகும்போதும் குளிக்கலாம். பச்சை தண்ணியே குளிக்கிறத ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா வந்து இப்போ தண்ணியில் வந்து ஒரு பெரிய ஒரு மகத்துவமான ரகசியம் இருக்குது. அதை வந்து நல்லா சுட சுட காய வச்சு உள்ளே இருக்கிற செல்லாம் சாவடிச்சு அது நம்ம மேலே ஊற்றி, ஆல்ரெடி நம்ம பாடி ஹீட்டு, அது ஊற்றினா புண்ணியம் இல்லாத போகுது, நரம்பு தளர்ச்சி தான் வரும்னு சொல்லுவேன் நான். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சுகத்துக்காக வந்து சுடு தண்ணியை வந்து ப்ராசஸ் பண்ணுவாங்க. உடல்நிலை கோளாறு இருக்கிறாங்கன்னா வத வதன்னு இருக்கணும், வள்ளலார் சொல்ல மாதிரி வத வதன்னு தண்ணி குடிக்கணும். வள்ளலார் சொன்ன மாதிரி பசித்திரு, தனித்திரு, விழித்திரு அப்படி மாதிரி ஒரு ப்ராசஸில் இருங்க. உங்களுக்கு வழிகாட்டும் குரு கரெக்டாக இருந்தாங்கன்னா ரொம்ப பக்காவாக இருப்பீங்க. குருவை தேடுகிறோம், அந்த குருவர் இருந்தால் திருவருள் கிட்டும். சரியான குருமார்கள் இல்லை, நமக்கு சரியான வழி சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. இருந்தாலும் சின்ன சின்ன பிட்லாம் கிடைக்கும் போது ஃபாலோ பண்ணுங்கள். ஒரே ஒரு விஷயங்க, சிவனை தவிர வேறு யாராலும் எதுவும் செய்ய முடியாது. சிவ சிவ எல்லாம் சிவமயம், அவ்வளோதான். கந்திஷ்டியை போக்கும், உங்களை பிடித்த பீடைகள் தரித்திரம் நீங்கும். இதை தலைப்பே, பிடித்த பீடையும் தரித்திரையும் நீக்கும் ரகசியம் அப்படின்னு மாதிரி தான் போடுறேன். இதை வந்து என்ன பண்ணுங்க, நீங்கள் குளிக்கிற டைமில் கல் உப்பு தண்ணியில் போடுங்க, வேப்பிலை, பன்னீர், மஞ்சள், வன்னி இலை, கருங்காலி கட்டுடைய சமலம், இது எல்லாத்தையும் போட்டு ஜூஸில் மிக்சியில் ஜூஸ் பண்ணிக்கங்க, இல்லை நசுக்கிங்க, போட்டு தண்ணியில் போட்டு குளிச்சுட்டு வாங்க, தலை குளிங்க. ஏன்னா நம்மளும் வந்து அப்பப்போ புதுப்பிச்சிக்கினே இருக்கணும். ஏன்னா வெளியில் போகிறோம், அது நல்ல காற்று கெட்ட காற்று எல்லாம் ப்ராசஸ் ஆகிட்டு தான் உள்ளே வரோம். வரும்போதே ஒரு மன அழுத்தத்தான் வருவோம். நீ வேணால் பாருங்கள், காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இல்லை நீங்கள் வந்து காலையில் குளிச்சுட்டு அப்படி அந்த பாத்ரூம்லேருந்து வெளியே வரும்போதே அப்படியே ஒரு பெரிய ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். அப்புறமா தான் நம்ம ப்ராசஸ் எல்லாம் ஒன்று ஒன்று அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே குறைஞ்சி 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 கொஞ்சம் சாயந்தர டைமில் ஒரு மாதிரியாகவே ஆகிடும். ஆனால் பேட்ரி சார்ஜ் பண்ண மாதிரி தான் உங்களை நீங்கள் சார்ஜ் பண்ணிங்க, சூப்பராக இருப்பீங்க. 2 வேளையும் குளிங்க, இதை போட்டு குளிங்க, கண் திருஷ்டியை போக்கும் பக்கா. உங்களை பிடித்திருந்த பீடைகள் தரித்திரம் நீங்கும்.
முயற்சி பண்ணி பாருங்கள். அப்புறமா நீங்கள் சொல்லுவீங்க, எவ்வளோ நாள் குளிக்கணும், எத்தனை நாள் குளிக்கணும் மாதிரி. உயிரோட இருக்கலையும் குளிங்களேன். நீங்கள் நல்லா ஆகிட்டீங்க, நல்லா ப்ராசஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா விட்டுருங்க. எப்போ உங்களுக்கு மன கஷ்டமாக இருக்குது, எப்போ பண கஷ்டமாக இருக்குது, எப்போ தேவையாக இருக்குது, எப்போ நீங்கள் வந்து சஞ்சலத்தில் இருக்கிறீங்களோ, எப்போ நீங்கள் பிரச்சனையில் இருக்கிறீங்களோ அப்போ வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நான்லாம் ஒரு மணி நேரம் உப்புல உட்கார வச்சு அது பெரிய ஒரு ப்ராசஸ், என்னென்ன மூலிகைலாம் இருக்குதோ அந்த மூலிகையை அபிஷேகம் பண்ணி தான் அனுப்புகிறேன் நான். ஏன்னா வந்து ராகு கேது தோஷம், சனி பகவானோட எஃபெக்ட்டு, கிரகம் சரியில்லை, ராசி சரியில்லை, நட்சத்திரம் சரியில்லை, சரியில்லை சரியில்லைன்னா அது சரியாகிறதுக்கு என்ன தான் ரீசன் இருக்குது இல்லையா? ஏன்னா 12 ராசிக்கும் 27 நட்சத்திரக்கும் 9 நவகிரகத்துக்கும் எல்லாவுடைய இலை மரம் வந்து ப்ராசஸ்ஸு, அது மூலிகை. அதை தான் வந்து சித்தர்லாம் ரகசியமாக ஃபாலோ பண்ணாங்க. அவங்கள வந்து புதுப்பிக்கணும், அவங்களுடைய தவத்தில் இருக்கும்போது அவங்களுடைய வேண்டுதல் எல்லாமே படிக்கணும், சக்ஸஸ் ஆகணும் அப்படி மாதிரி அவங்க ஃபாலோ பண்ண ஒரு ரகசியம் தான் நான் வெளிப்படையாக போடுறேன். என்னெல்லாம் சந்திக்கிறவங்கள, என்னை சந்திக்கிறவர்கள், என்னுடன் பேசுகிறவர்கள், என்னுடன் பழகுறவர்கள் எல்லாமே வந்து என்னென்னா இந்த பரிகாரம்னா இப்படி தான் ஒரு பேஸில் இருக்கிற அப்படி மாதிரி கொண்டு போகிறேன். அதனால் இந்த பரிகாரத்தை பார்க்குறவங்க இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். குழந்தையிலேருந்து பெரியவங்களும் எல்லாமே குளிக்கலாம். சூப்பராக எப்பேற்பட்ட தடையும் விலகும், எப்பேற்பட்ட கந்திஷ்டியும் போக்கும், எப்பேற்பட்ட பீடையும் போக்கும், எப்பேற்பட்ட தரித்திரமும் விலகும், கிரக தோஷங்கள் சரி செய்யும் அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து ஒரு பெரிய ஒரு பரிகாரமாக ப்ராசஸ் பண்ணுறேன். என் மூலிகைலாம் நிறைய கலெக்ட் பண்ணி அந்த மூலிகை சார் தான் வந்து ப்ராசஸ் பண்ணி உங்களை உட்கார வச்சு அது வந்து ஒரு இது. அது அப்புறம் எப்போ முடியுமோ அப்போ வந்தால் போதும்னுவேன். அதுங்காட்டி இதை ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க. கமெண்ட்ஸில் போடுங்க. Life Success Therapy வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணி வச்சிங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும். எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அப்படியே பக்காவாக ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு மாதிரி தான். Head of the unit Anjaneyer இருக்கிறார். அவர் இருக்கும்போது ஒன்றுமே இல்லை, நமக்கு சூப்பராக வேலை செய்யும். உள்ள சிவன் இருக்கிறார், பிரம்மா இருக்கிறார், விஷ்ணு இருக்கிறாரு, எல்லாமே அப்படியே வந்து சக்தியின் உருவமாக இருக்குது. இதனுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த பதிவை நான் உங்களை போட்டு இதை முடிக்கிறேன். இது நிறைய பேருக்கு இதை அனுப்புங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ஹரி ஓம் தத்தத். நமச்சிவாயம், நமச்சிவாயம், நமச்சிவாயம்.